Hi friends, welcome back to my channel Flavours of Dharani. இன்றைக்கி நம்ம சூப்பரான பருப்பு குழம்பு ரெசிபி ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? இப்போது நான் ஒரு பாத்திரத்தில் 1/4 கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போது ஊற வச்ச அந்த பாசிப்பருப்பை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். ஒன் பாட் ரெசிபி மாதிரி தான் பண்ண போகிறோம். இப்போ இது கூடவே ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 பல் வெள்ளைப்பூண்டு, அப்புறம் காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு பச்சை மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 5 நல்ல மிளகு 1-2 இடித்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 4 விசில் வரட்டும். அப்போ நல்லா குழைவாக வெந்துடும் எல்லாமே சேர்ந்து. இப்போ பாருங்கள், விசில் விட்டு இறக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவு நல்லா குழைவாக வந்திருக்கு. இப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு மத்து வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு சிம்பிளாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூன் கடுகு, ஒரே ஒரு வத்தல் மிளகாய், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை நம்ம அந்த பருப்பில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட பருப்பு குழம்பு ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் காய்கறிகள் இல்லாத டைமில் இந்த மாதிரி சிம்பிளாக ஒன் பாட் பருப்பு குழம்பு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.